ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். அயோத்தி ராமர் கோயிலில் ஏற்றப்பட்டுள்ள கொடி நாட்டின் கலாச்சார மறுமலர்ச்சியின் அடையாளமாக திகழ்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாட்டின் வர்த்தகத்தில் 95% கடல் வழியாக மேற்கொள்ளப்படுவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். நடப்பு நிதியாண்டில் நாட்டு மக்களின் சேமிப்பு 9,90,000 கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். H-1B visa குறித்த அதிபர் திரு டொனால்டு டிரம்பின் கருத்து அமெரிக்காவின் நலனை பாதுகாக்கும் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. உலக இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். அயோத்தி ராமர் கோயிலில் ஏற்றப்பட்டுள்ள கொடி நாட்டின் கலாச்சார மறுமலர்ச்சியின் அடையாளமாக திகழ்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இக்கோயில் கட்டுமானப் பணிகள் நிறைவு பெற்றதை குறிக்கும் வகையில் இன்று கொடியேற்றி வைத்து பேசிய அவர், இந்த தருணம் தனித்துவமானது என்று தெரிவித்தார். ராமர் கோயில் கட்டி முடிக்கப்பட்டதன் மூலம் பக்தர்களின் 500 ஆண்டுகால விருப்பம் நிறைவேறியுள்ளதாக பிரதமர் கூறினார். கடந்த 11 ஆண்டுகளில் பெண்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள் உள்ளிட்ட சமூகத்தின் அனைத்து தரப்பினரும் நாட்டின் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றியுள்ளதாக அவர் தெரிவித்தார். அனைவரின் ஒருங்கிணைந்த முயற்சியால் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைவது சாத்தியமாகும் என்றும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டார். இந்நிகழ்ச்சியில் பேசிய RSS தலைவர் திரு மோகன் பகவத், இன்று கொடியேற்றப்பட்டிருப்பதன் மூலம் ராமர் கோயில் அமைவதற்காக பாடுபட்டவர்களின் கனவு நிறைவேறியுள்ளதாக தெரிவித்தார். 22 அடி நீளம், 11 அடி அகலத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த கொடி 161 அடி உயர கோபுரத்தில் ஏற்றப்பட்டது. நாட்டின் வர்த்தகத்தில் 95% கடல் வழியாக மேற்கொள்ளப்படுவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சுமார் 7,500 கிலோமீட்டர் தொலைவுக்கான கடற்பகுதியை கொண்டிருப்பதோடு இந்திய பெருங்கடல் பகுதியிலும் முக்கியமான நாடாக இந்தியா திகழ்வதாக குறிப்பிட்டுள்ளார். கடல்வழி சரக்கு போக்குவரத்து குறைந்த செலவில் மேற்கொள்ளப்படுவதன் மூலம் பல்வேறு நாடுகளின் பொருளாதார வளர்ச்சிக்கு துணை புரிவதாக அவர் கூறியுள்ளார். கப்பல் கட்டுமான தொழிலில் இந்தியா சிறந்து விளங்குவது பெருமிதம் அளிப்பதாகவும் திரு ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டுள்ளார். நடப்பு நிதியாண்டில் நாட்டு மக்களின் சேமிப்பு 9,90,000 கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த சேமிப்பு தொகை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 6% என்று குறிப்பிட்டுள்ளார். அதேவேளையில் மக்களின் கடன் சுமை 15,70,000 கோடி ரூபாயாக குறைந்துள்ளதாகவும் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார்.
கப்பல் கட்டும் தொழிலில் இந்தியா கொரியா இடையேயான ஒத்துழைப்பு பெரிதும் பயனளிப்பதாக அமையும் என்று கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். கொரிய செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு பேட்டியளித்த அவர், இத்தகைய ஒத்துழைப்பு நாட்டின் கப்பல் கட்டும் திறனை மேம்படுத்தும் என்றும் கடல்சார் பாதுகாப்பையும் வலுப்படுத்தும் என்றும் கூறியுள்ளார். 2047ஆம் ஆண்டுக்குள் கப்பல் கட்டும் தொழிலில் உலகின் 5 முன்னணி நாடுகளில் ஒன்றாக உருவெடுப்பதே இந்தியாவின் நோக்கம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இத்துறையில் $24 பில்லியன் முதலீடு செய்ய அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறியுள்ள திரு சர்பானந்த சோனோவால், கப்பல் போக்குவரத்தில் சுயசார்பை எட்டும் வகையில் சரக்கு கப்பல்களின் எண்ணிக்கையை 2500ஆக அதிகரிக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். ரயில்களின் இயக்கத்தை துல்லியமாக கண்காணிக்கும் வசதி விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் என்று இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் தெரிவித்துள்ளார். செகந்திராபாத்தில் உள்ள ரயில்வே சிக்னல் பொறியியல் மற்றும் தொலைத்தொடர்பு பயிற்சி நிறுவனத்தின் ஆண்டு விழாவில் பேசிய அவர், வேகமாக வளர்ந்து வரும் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் இதனை சாத்தியமாக்கும் என்று குறிப்பிட்டார். ரயில்களை பாதுகாப்பாக இயக்குவதற்கு துல்லியமான தொலைத்தொடர்பு வசதி அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தினார். இதற்கு தேவையான தொழில்நுட்பத்தை வழங்குவதில் இஸ்ரோ செயற்கைக்கோள்கள் முக்கிய பங்கு வகித்து வருவதாகவும் திரு நாராயணன் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12% 5% குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5% குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். குரு தேக் பகதூரின் 350வது நினைவு தினத்தையொட்டி அவரது ஈடு இணையற்ற துணிச்சல் மற்றும் தியாகத்திற்கு தலைவணங்குவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மத நம்பிக்கை மற்றும் மனித குலத்தை பாதுகாப்பதற்கான அவரது தியாகம் என்றும் நினைவுகூரத்தக்கது என்று குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே ஹரியானாவின் குருஷேத்ராவில் இன்று மாலை நடைபெறும் தியாக தின நிகழ்ச்சியில் பிரதமர் பங்கேற்கிறார். H-1B visa குறித்த அதிபர் திரு டொனால்டு டிரம்பின் கருத்து அமெரிக்காவின் நலனை பாதுகாக்கும் என்று வெள்ளை மாளிகை கூறியுள்ளது. வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் பேசிய வெள்ளை மாளிகை செய்தித் தொடர்பாளர் திருமதி கெரோலின் லியாவிட், பல்வேறு துறைகளின் தேவைகளுக்காக வெளிநாட்டவர்களை பணியமர்த்தினாலும் காலப்போக்கில் அமெரிக்க தொழிலாளர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்பதே அதிபரின் விருப்பமாக உள்ளது என்று தெரிவித்தார். இந்த விவகாரத்தில் திரு டொனால்டு டிரம்பின் கருத்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளதாகவும் திருமதி கேரோலின் லியாவிட் கூறியுள்ளார்.
தொழிலாளர் சட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட சீர்திருத்தங்கள் மூலம் 77 லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்று பாரத ஸ்டேட் வங்கியின் ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் நடைமுறைக்கு வந்துள்ள புதிய தொழிலாளர் சட்டங்கள் வேலைவாய்ப்பின்மையை 1.3% வரை குறைக்கக்கூடும் என்று அந்த ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது. இதன் காரணமாக மக்களின் வாங்கும் திறனும் அதிகரிக்கும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. மகளிர் மற்றும் சிறுமிகள் பாதுகாப்பாக வாழக்கூடிய வகையில் உலகை உருவாக்குவதற்கு ஒருங்கிணைந்து பணியாற்ற வேண்டியதன் அவசியத்தை ஐநா பொதுச் செயலாளர் திரு ஆண்டனியோ குட்ரஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மகளிருக்கு எதிரான வன்முறை உலகளாவிய பிரச்சினையாக உருவெடுத்துள்ளதாகவும் தற்போதைய டிஜிட்டல் யுகத்தில் இது அதிகரித்து வருவதாகவும் கூறியுள்ளார். சமூக ஊடகங்கள் பெண்களுக்கு எதிரானதாக மாறுவதை அனுமதிக்க முடியாது என்றும் திரு ஆண்டனியோ குட்ரஸ் தெரிவித்துள்ளார். காசநோய்க்கான தடுப்பூசி கண்டுபிடிப்பு ஆராய்ச்சிகளை மேலும் முன்னெடுத்துச் செல்லும் வகையில் புவனேஸ்வர் IIT புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொண்டுள்ளது. உயிர் அறிவியல் நிறுவனம், தேசிய ஆராய்ச்சி மேம்பாட்டுக் கழகம் மற்றும் டெக் இன்வென்ஷன் லைஃப் கேர் நிறுவனத்துடன் இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் வாயிலாக புதிய தடுப்பூசி குறித்த தொழில்நுட்ப பரிமாற்றம் மற்றும் வணிக ரீதியிலான உற்பத்திக்கும் இந்த ஒப்பந்தம் வகை செய்கிறது. மலாக்கா கடல் பகுதியில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து அடுத்த 48 மணி நேரத்தில் புயலாக வலுப்பெறக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். சென்னையில் எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
நேற்று மலேசியா மற்றும் அதனை ஒட்டிய மலாக்கா ஜலசந்தி பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று மலாக்கா ஜலசந்தி பகுதிகளில் நிகோபார் தீவுகளுக்கு தென்கிழக்கே நிலை கொண்டுள்ளது. இது அடுத்த 48 மணி நேரத்திற்கு மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுப்பெறக்கூடும். மேலும் நேற்று குமரி கடற்பகுதிகளில் நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக இன்று காலை தென்மேற்கு வங்க கடற்பகுதிகளை ஒட்டிய தெற்கு இலங்கை கடல் பகுதிகளில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது அடுத்த 24 மணி நேரத்திற்கு வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் அதற்கடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெறக்கூடும்.
உலக இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. ரொமேனியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் 15 வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் பிரிவில் இந்தியா இப்பதக்கத்தை கைப்பற்றியது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற 549 ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. குவஹாட்டியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் நான்காம் நாளான இன்று தென்னாப்பிரிக்கா இரண்டாவது இன்னிங்ஸில் 5 விக்கெட் இழப்பிற்கு 260 ரன் எடுத்திருந்த நிலையில் டிக்ளேர் செய்தது. முதல் இன்னிங்ஸில் தென்னாப்பிரிக்கா 489 ரன்னும் இந்தியா 201 ரன்னும் எடுத்துள்ளன.
லக்னோவில் நடைபெற்று வரும் சையத் மோடி சர்வதேச பேட்மிண்டன் போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் லால்ராம் சங்கா, தாரிணி சூரி இணை பிரதான சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அயோத்தி ராமர் கோயிலில் ஏற்றப்பட்டுள்ள கொடி நாட்டின் கலாச்சார மறுமலர்ச்சியின் அடையாளமாக திகழ்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாட்டின் வர்த்தகத்தில் 95% கடல் வழியாக மேற்கொள்ளப்படுவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். நடப்பு நிதியாண்டில் நாட்டு மக்களின் சேமிப்பு 9,90,000 கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். H-1B visa குறித்த அதிபர் திரு டொனால்டு டிரம்பின் கருத்து அமெரிக்காவின் நலனை பாதுகாக்கும் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. உலக இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.